சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய கும்பராசி நேயர்களே, நாம் பார்க்கக்கூடிய பதிவு சனி வக்கிர பெயர்ச்சி பலன்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். செயல்பாடுகளிலும் அணுகுமுறைகளிலும் சில மாற்றங்களை உண்டாகும். குடும்ப உன் உறுப்பினர்களின் மூலமாக மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். செலவுகளை குறைத்து கொள்ளுவது நல்லது. கடன்களில் மூலமாக கடன்களின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்லுவார்கள். வாகன பயணங்களில் நிதானம் தேவை. எதிர்காலம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் பொழுது சிந்தித்து செயல்படும். வம்பு வழக்குகளுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும். தந்தை வழி உறவினர் மூலமாக அனுகூலம் உண்டாகும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் நிதானம் வேண்டும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பொன்பொருள் கையாளுவதில் கவனம் வேண்டும். கைதவறி சில பொருட்கள் மீ கைதவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு போட்டி தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களிடம் ரகசியங்களை பகிர்வதை குறைத்து கொள்ளவும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் உடல் சோர்வு ஏற்படும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கடன் நெருக்கடிகள் குறையும். காப்பீடு தொடர்பான பணிகளில் லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆதரவான சூழல் அமையும். கடன் சார்ந்த விஷயங்களில் அனுகூலமான செய்தியை கிடைக்கப் பெறுவீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு அரசு தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பாராத பயணங்கள் அடிக்கடி உண்டாகும். வியாபார பங்குதாரர்களிடம் உங்களது கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பிடிவாதமாக செயல்படாமல் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுவது நல்லது. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு மேம்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப லாபம் கிடைக்கும். புதிய பூமி மனை வாங்கும் பொழுது யோசித்து செயல்படும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுவது நல்லது. இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் எப்பொழுதும் நன்மையை செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.